அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். இந்த மாதிரி TNEBல வந்து வேலைவாய்ப்புகள் வரப்போகுது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது அனைவருக்கும் தெரியும். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அதே நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் என்னென்ன பிரிவுகளில் எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு, இந்த போஸ்டர்லாம் வந்து விரைந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு அந்த மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அந்த மின்சார வாரிய ஊழியர்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் மின் விநியோகம் செய்யும் பணியை வந்து நம்மளுடைய அரசு நிறுவனமான TNEB வந்து மேற்கொள்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்திற்கு அனல், நீர், எரிவாயு மின் நிலையங்களும் துணை மின் நிலையங்களும் உள்ளது. இதில் என்னன்னா, கிளாஸ் 1, 2, 3 அப்படின்னு 4 பிரிவு இருக்குது. கிளாஸ் 1, 2, 3, 4 இந்த 4 பிரிவுகள்லையும் AE vacant இருக்குது. அதே மாதிரி ஃபீல்டு அசிஸ்டன்ட் வேக்கண்ட் இருக்குது, கணக்கீட்டாளர் வேக்கண்ட் இருக்குது, JA வேக்கண்ட்னு சொல்லி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1.42 லட்சம் பணியிடங்களுக்கு கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டுகளுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, தற்போதைய நிலையில் 81,208 பேர் பணிபுரிகிறாங்க. அதில் வந்து எவ்வளவு காலியாக இருக்குது அப்படின்னா 66,000 காலியாக இருக்குது. ஸோ 61,000 வேக்கண்ட் வந்து காலியாக இருக்குது. அப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 1.42 லட்சம் பணியிடங்களுக்கு கவர்மெண்ட் வந்து அவங்கள இவ்வளோ பேர் இதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, இப்போ உள்ள ப்ரெசண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எண்ணிக்கை 81,208 பேர். அப்போ வேக்கண்ட் எவ்வளோ இருக்குன்னா 66,000 பேர் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. அப்போ 1.42 லேக்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க எண்ணிக்கை வந்து 81,208. ஸோ இந்த 61,000 ஒரு அந்த வேக்கண்ட்டில் அதனுடைய EB post ஊன்றது, மின் சாதன பழுது சரி பண்ணுறது, அந்த களப்பணிகளுக்கான வேக்கண்ட்டு 46,500 இருக்குது. அப்பா ஒரு மிகப்பெரிய பல்க் போஸ்டிங்காக இருக்குது. மின்கம்பம் நடுதல், அந்த மின் சாதன பழுதை வந்து சரி செய்தல் உள்ளிட்ட களப்பணிகளை மேற்கொள்ளும் அந்த பணியாளர்களினுடைய காலியிடங்கள் வந்து 46,500 இருக்குது. எனவே இந்த காலி பணியிடங்களை எல்லாம் விரைந்து நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி மின் வாரிய ஊழியர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இது கவர்மெண்ட் ஃபில்லப் பண்ணாலே மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும்.
61,000 வேக்கண்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 46,500 வேக்கண்ட் வந்து இந்த ரொம்ப கீழ் அந்த அசிஸ்டன்ட் கிரேடில் உள்ள வேக்கண்ட்லாம் இருக்குது. இப்போ இவ்வளவு வேக்கண்ட்டை வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து எக்ஸாம் வச்சு விரைந்து போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நல்லதாக இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இப்போ காலியாக இருக்கிற வேக்கண்ட்டை கணக்கெடுத்தாலே அதுவே எங்கேயோ போய் போய் முடியும் போல. ஸோ நம்ம கமெண்ட்டில் ஒருத்தர் சொன்ன மாதிரி இந்த நிறைய ஸ்கீம்களை புதுசு புதுசாக கொடுக்கறத விட அந்த ஸ்கீமை அவங்களே அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வந்து வாங்கிக்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை மேற்கொண்டு வந்தால் நல்லது அப்படின்னு ஒருத்தர் கமெண்டில் போட்டிருந்தார். இந்த இலவசமான திட்டங்களையும் இலவசமான அறிவிப்புகளையும் தராமல் ஒவ்வொருவரும் அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வருமானம் ஈட்டி பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாலே போதுமானது சார் அப்படின்னு கமெண்ட் ஒரு கேட்டு சொல்லியிருந்தார். அது உண்மைதான். இவ்வளவு வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணாலே பாருங்க, கிளாஸ் 1 2 3 4 அதில் அந்த இதுபடியே இவ்வளவு வேக்கண்ட் இருக்கு. 66,000 வேக்கண்ட் இருக்கு. 61,000 வேக்கண்ட்னா எங்க அதுவே மிகப்பெரிய ஒரு வேக்கண்ட். அதில் பார்த்தீங்கன்னா இந்த லோயர் கேடர் போஸ்ட் வந்து அது ஒரு அதிகமாக இருக்குது. இந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணாலே போதுமானது. ஸோ அவங்க கண்டிப்பாக ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.